நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
மலிவு விலை வீடமைப்பு திட்டங்களுக்கு எதிர்ப்பா பிரதமர் அன்வார் எச்சரிக்கை. GST வரி தொடர்பான ப்ளூம்பர்க்கின் செய்திக்கு தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி மறுப்பு. 2027ஆம் ஆண்டு கோலாலம்பூர் சி விளையாட்டுப் போட்டி 3 மாநிலங்கள் ஏற்று நடத்த இணக்கம். ஹம்சா ஜைனுடின் மகனின் ஊழல் வழக்கு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கும், நீதிமன்றம் அறிவிப்பு. இரு தங்க சங்கிலிகளை திருடிக் கொண்டு ஓடிய பெண்மணி சிலாயாங்கில் பரபரப்பு.
அதிக வருமானம் பெறும் பிரிவினர் மலிவு விலையில் வீடுகள் கட்டப்படுவதை இனி எதிர்க்க வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார்.
கோலாலம்பூர் மக்கள் தொகையில் பெரும்பான்மையானவர்கள் M40 B40 பிரிவினர்கள் உள்ளனர். இந்நிலையில் குறைந்த வருமானம் பெறும் பிரிவினரும் ஒதுக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். மலிவு விலையில் வீடு கட்டும் திட்டம் செயல்படுத்தும் போதெல்லாம் அதை எதிர்க்கும் குரல்கள் எழுகின்றன. தூய்மை மற்றும் ஆறுதல் பற்றி பேசிய எனது நண்பர்கள் வளர்த்த தமது தேச வளர்ச்சியும் இதில் அடங்கும். தான் நடைமுறைப்படுத்திய வீட்டுக் கொள்கையில் தாம் தெளிவாக இருப்பதாகவும் வசதி படைத்த பகுதிகள் அனைத்தையும் உள்ளடக்கியதாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டுமானால் அது ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது என்றும் அவர் கூறினார்.
GST எனப்படும் பொருள் சேவை வரியை அரசாங்கம் மீண்டும் செயல்படுத்துவது குறித்து அமைச்சரவை விவாதித்து வருவதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ப்ளூம்பர்க்கின் அறிக்கையை அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபாட்சில் மறுத்துள்ளார். பொருள் சேவை வரியை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து அமைச்சரவையில் விவாதங்கள் எதுவும் நடக்கவில்லை என்பதையும் ஃபாமி உறுதிப்படுத்தினார்.
முன்னதாக ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனம் Malaysia தனது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு ரான் 95 பெட்ரோலுக்கான மானியங்களை குறைப்பதற்கு பதிலாக GST வரியை மீண்டும் கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் ஆட்சியில் 6 விழுக்காடு GST வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு பக்காத்தான் ஹராப்பான் அரசாங்கத்தால் இந்த GST வரி நீக்கப்பட்டது. அதன் பிறகு 6 விழுக்காடு SST வரியை பக்காத்தான் ஹராப்பான் அரசு அறிமுகப்படுத்தியது.
2027ஆம் ஆண்டுக்கான சி விளையாட்டுப் போட்டியை Malaysia ஏற்று நடத்தும் வேளையில் உபசரணை நகரமாக கோலாலம்பூர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே சபா, சரவா, பினாங்கு ஆகிய மாநிலங்களும் கோலாலம்பூருடன் இணைந்து சி விளையாட்டுப் போட்டியை ஏற்று நடத்த இணக்கம் தெரிவித்துள்ளதாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனாயோ கூறினார்.
இந்நிலையில் சம்பந்தப்பட்ட 3 மாநிலங்களும் தங்களுக்கான நிதிகளை செலவிடவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். சி விளையாட்டுப் போட்டியை Malaysia நடத்துவதற்கு கிட்டத்தட்ட 700 மில்லியன் ரிங்கிட் ஒட்டுமொத்தமாக தேவைப்படுகிறது. கடந்த முறை என்றில்லாமல் இம்முறை மாநில அரசாங்கங்களும் இதில் இணைந்துள்ளன. இதனால் மத்திய அரசாங்கம் நிதிச்சுமையை எதிர்நோக்க மாட்டார்கள் என்று ஹானா யோ தெளிவுபடுத்தினார். சரவா மாநிலம் 700 மில்லியன் ரிங்கிட்டில் சுமார் 50 விழுக்காட்டு விளையாட்டுப் போட்டியின் நிதியை ஏற்றுக்கொள்கிறது. சபா மாநிலம் 100 மில்லியனும் பினாங்கு 15 மில்லியனும் தங்களின் நிதியை ஏற்றுக்கொண்டுள்கின்றனர். 2017ஆம் ஆண்டு சி விளையாட்டுப் போட்டியை Malaysia ஏற்று நடத்தும் என்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சு அறிவித்தது. சி விளையாட்டு கூட்டமைப்பு Malaysia விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் Malaysia இந்த ஆசியான் விளையாட்டு திருவிழாவை ஏற்பாடு செய்கிறது.
ஹம்சா ஜைனுடின் மகனுக்கு எதிரான ஊழல் வழக்கு விசாரணை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி தொடங்கும் என்று கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கு விசாரணை மார்ச் 24ஆம் தேதி முதல் ஏப்ரல் 25ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு நடைபெறும் என்று நீதிபதி ரோஸ்லி அஹ்மத் நிர்ணயம் செய்தார்.
குற்றஞ்சாட்டப்பட்ட முகமது ஃபைசால் ஹம்சாவிற்கு வழக்கறிஞர் சேட்டன் ஜெட்வானி ஆஜராகிறார். இதனை வழக்கறிஞர் சேட்டன் ஜெட்வானி உறுதிப்படுத்தினார். முன்னதாக 40 வயதான முகமது ஃபைசால் ஹம்சா இஸ்மிர் அபு ஹமீட்டிடமிருந்து இந்த லஞ்ச பணத்தை பெற்றுள்ளார். ரிம்பா மறுபாத்தி, பர் my solutions ஆகிய இரு நிறுவனங்களையும் வியாபார உற்பத்தி ஆலோசகராக நியமிக்க அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை புரிந்தார் என்ற குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. கடந்த மார்ச் 2018ஆம் ஆண்டு முகமது ஃபைசால் ஹம்சா இக்குற்றத்தை ஜலான் டூத்தாமஸ் பகுதியில் புரிந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டார். 2009ஆம் ஆண்டு மலேசிய ஊழல் தடுப்பு ஆணைய சட்டத்தின் செக்ஷன் 16A இன் கீழ் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, 5 மடங்கு அபராத தண்டம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம்.
செலாயாங் பாரு நகைக்கடையில் இரு தங்க சங்கிலிகளை திருடி ஓடிய பெண்மணியை காவல்துறை தேடுகிறது. கடந்த திங்கட்கிழமை மதியம் 1 மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கோம்பா மாவட்ட காவல்துறை தலைவர் துணை ஆணையர் நூர் அரிஃபின் முகமது நசீர் கூறினார்.
தங்க சங்கிலியை அணிவது போல வந்து அதனை திருடிக் கொண்டு அப்பெண்மணி ஓட்டம் பிடித்தாள். உள்ளூர் நாட்டவரான அந்த பெண்மணியை தேடும் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். திருடிய பிறகு சந்தேக நபரான அப்பெண்மணி வெள்ளை நிற டொயோட்டா யாரிஸ் ரக காரில் ஏறி தப்பிச் சென்றார். இந்த சம்பவம் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 380 கீழ் விசாரணை செய்யப்படுகிறது. முன்னதாக சந்தேக நபர் நகைக்கடைக்குள் நுழைந்தது முதல் இரு தங்க சங்கிலியை திருடி தப்பிச் சென்ற வரையிலான 34 வினாடிகள் அடங்கிய காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானது என்பது குறிப்பிடத்தக்கது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சந்தேக நபருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று நூர் அரிஃபின் ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.